எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
உலகம் முழுவதும் இஸ்லாமியர்கள் பல நாடுகளில் நேற்று ரமலான் பண்டிகையை கொண்டாடிய நிலையில் இந்தியாவில் இன்று ரமலான் பண்டிகை கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் தஞ்சை கீழவாசல் அண்ணா மண்டப வளாகத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமிய மக்கள் ஒன்று கூடி தொழுகையில் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். ரமலான் பண்டிகைக்கு ஒரு மாதத்திற்கு முன்பு இஸ்லாமியர்கள் காலை முதல் மாலை வரை நோன்பு எடுத்து மாலை பள்ளி வாசலில் தொழுகையில் ஈடுபட்டு வந்த நிலையில் இன்று ரமலான் பண்டிகைக்கு புத்தாடை அணிந்து வந்து 1000த்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் ரமலான் தொழுகையில் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி, கயத்தார், கழுகுமலை, விளாத்திக்குளம் உள்ளிட்ட பகுதிகளில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் போட்டியிடும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் விஜயசீலனை ஆதரித்து தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி.கே. வாசன் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார்.
இந்தியாவை என்னால் ஆள முடியும் என்று கூறுவதற்கு தகுதி படைத்த ஒரே தலைவர் நரேந்திர மோடி அவர்கள்தான்.
செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் நகராட்சிக்கு உட்பட்ட சுற்று வட்டார பகுதியில் காஞ்சிபுரம் மக்களவை தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் ராஜசேகர் அவர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது மறைமலை நகரில் அவருக்கு அனைத்து பகுதிகளிலும் JCB மூலம் மலர் தூவியும் பட்டாசு வெடித்தும் மாலை அணிவித்தும் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
இதுக்கு பேரு பெண்களின் உரிமை பயணம் என்று உத்தரவை போட்டு உங்களை நிமிர்ந்து நடக்க வைத்தவன் எங்கள் அண்ணன் தளபதி. சரி, வேலைக்கு போனவங்கெல்லாம் பஸ்ஸு ஃப்ரீ. உடனே வீட்டில் இருக்கிற பொம்பளைலாம் கேட்டா, ஏன் வேலைக்கு போகிறதுக்குள்ள பஸ்ஸு ஃப்ரீ ஆகிட்டேன், நாங்கள் வீட்டில் இருக்கிறோம், என் புருஷன் சந்தேகப்படுவான், என்னை வேலைக்கு அனுப்ப மாட்டான், நான் கூட என் பொண்டாட்டி வேலைக்கு அனுப்பலை. ஏன் சொல்லு? அவன் ஒரு சூப்பர் ஃபிகர். ஆமாம்மா, என் களைப்பெல்லாம் தீந்துரும் போய் பார்த்தா. ஆனால் போன மாதம் 26ஆம் தேதியிலேருந்து பார்க்கல. நீங்கள் கேட்டீங்க. உடனே என் தலைவன் சொன்னான், வீட்டில் இருக்கின்ற நீங்கள் ரேஷன் கார்டு வைத்திருந்தால் ஒவ்வொரு கார்டுக்கும் 1000 ரூபாய் மாதந்தோறும் தருவேன். அது மகளிர் உரிமை தொகை.
ஆனால் நாடு விட்டு நாடு வந்து, ஊர் விட்டு ஊர் வந்து, வயிறு வளர்க்க ஒரு ஊர், வாழறதுக்கு ஒரு ஊர், பெக்கிறதுக்கு ஒரு ஊர், மதத்தை மாறுறதுக்கு ஒரு ஊருன்னு வாழ்ந்தவெல்லாம் அதை பிச்சைன்னு சொல்கிறாங்க. ஆனால் என் தாய்மார்களை நான் பாராட்டுறேன். எவளால் நான் ஜெயிலுக்கு போனனோ அவளை செருப்பை கொண்டு அடித்து, முறத்தை கொண்டு அடித்து, அவளை மூளையில் முடங்க வச்சு என்னை மேடையில் முடங்க வச்சிருக்கீங்க பார். அதுதான் சொல்கிறது, பத்தினி சாபம் பத்திக்கும்னு. எங்கள் ஆத்தா பத்தினி என்னை பெற்று போட்டா அவள் மூளையில் முடங்கிட்டாளா இல்லையா? அதை பார்த்தா எங்கள் தலைவருக்கு கண்ணீர் வரும். நைட்டி போட்டு அழுதுடுச்சான். நான் கேட்டேன் வெளியே வந்தோடனே, தலைவரே ஒரு நாடோடிக்காக 3 பத்தினி தெய்வத்தை அழ வச்சுட்டிய தலைவரேன்னு கேட்டேன். என் பொண்டாட்டி 2 பொண்ணு, பையன் இல்லை. 64 நாள் ஜெயிலில் இருந்தேன். எல்லாம் சொல்லியிருப்பான். மற்றவன் இருந்தால் ஓடி இருப்பான். வேற எங்கன்னா ஓடனா தேவடியா, எங்கேயும் போகாத முடங்கிட்டா வாழ வெட்டி. இந்த 2 பட்டத்தை நான் வாங்கணுமா? இல்லை. எங்கே துளைத்தேனோ அங்கேயே தேடினேன். அறிவாலயத்தை சுற்றி சுற்றி வந்தேன். என்னை கேட்டார்கள், கடிதம் கொடுக்க மாட்டாய், ஆனால் இங்கே வருவாயா என்று கேட்டார்கள். என்னுடைய செங்கல் 6 இருக்கிறது இந்த கட்டடத்தில், அந்த கல்லை பார்க்க வந்தேன் என்று சொன்னேன். எங்கள் அண்ணன் sinnavar மனமிறங்கினார், என்னை அழைத்தார், இயக்கத்தில் சேர்த்தார். உங்கள் முன்னால் நான் நிற்கிறேன்.
காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக வேட்பாளராக போட்டியிடும் பெரும்பாக்கம் ராஜசேகர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் சூறாவளியாக சுற்றி தீவிர தேர்தல் பிரச்சாரம் செய்து வருகிறார். காஞ்சிபுரம் மாநகராட்சி பகுதியில் முன்னாள் அமைச்சர் மாவட்ட செயலாளர் சோமசுந்தரம் தலைமையில் அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் கணேஷ், மைதிலி திருநாவுக்கரசு மற்றும் கட்சி நிர்வாகிகள் தொண்டர்களோடு வாக்கு சேகரிக்க வந்த பெரும்பாக்கம் ராஜசேகர் காலை நேரத்திலேயே அதிக மக்கள் கூடும் இடமான ராஜாஜி காய்கறி சந்தைக்கு சென்று காய்கறி வியாபாரியாக மாறி பொதுமக்களிடம் காய்கறி வியாபாரிகளிடமும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். திடீரென அங்கிருந்த காய்கறி கடையில் அமர்ந்து காய்கறி வியாபாரியாக மாறி முள்ளங்கி, கேரட் உள்ளிட்டவைகளை எடை போட்டு பொதுமக்களுக்கு வழங்கி வித்தியாசமான முறையில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிடும் கனிமொழி கோவில்பட்டி பயணியர் விடுதி முன்பு தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், தங்க விலை, பெட்ரோல் டீசல் விலை ஆகியவற்றை ஒன்றிய அரசுதான் இறக்க வேண்டும், நரேந்திர மோடியை ஆட்சியிலிருந்து இறக்கி விடுவோம் என தெரிவித்தார்.
புவிசார் குறியீடை பெற்று தந்திருக்கிறோம். அடுத்த கட்டமாக உலகம் முழுவதும் அந்த கடலை மிட்டாய் எல்லாரும் வாங்கி பயன்படுத்த வேண்டும். அப்படி ஏற்றுமதி செய்தால்தான் எல்லா மாநிலங்களுக்கும் எல்லா நாடுகளுக்கும் அதை அனுப்பினாதான். ஏன்னா இப்ப கடலை மிட்டாய்ங்கிறது ரொம்ப ஹெல்த் ஆரோக்கியமான விஷயம் அப்படின்னு எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருக்கக்கூடிய இந்த சூழலை இதை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்தால் இன்னும் நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும். அதே போல புதிய நிறைய பேர் அந்த தொழிலில் ஈடுபட்டு அவங்களும் லாபம் ஈட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதனால நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த கடலை மிட்டாயில அந்த பேக்கேஜிங்ல எல்லாத்துலயும் ஆய்வுகள் செய்து அதை இன்னும் சிறப்பாக ஏற்றுமதி செய்வதற்கு, தரமுட்டோடு ஏற்றுமதி செய்வதற்கான ஒரு தொழில் பூங்காவை, கடலை மிட்டாய்க்கான தொழில் பூங்காவை இங்கே அறிவித்திருக்கிறார்கள். விரைவிலே அந்த பணிகளும் அதற்கான இடம் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதுவும் மிக விரைவிலே இங்கே கொண்டு வரப்படும் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
நெல்லை மாவட்டம் கல்லிடைக்குறிச்சி ரஷ்மன் ஜும்பா பள்ளிவாசல் ஈத்கா மைதானத்தில் ரமலான் பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு தொழுகை நடைபெற்றது. தஞ்சை நாடாளுமன்ற தொகுதியில் tamilnadu காவேரி விவசாயிகள் சங்கம் சார்பில் செந்தில்குமார் சுயேட்சையாக போட்டியிடுகிறார். விவசாயியான இவருக்கு ஆதரவு தெரிவித்து மாநகராட்சிக்கு உட்பட்ட புதிய பேருந்து நிலையம், கருப்ஸ் நகர், முத்து நகர் உள்ளிட்ட பகுதிகளில் 100க்கும் மேற்பட்ட மலைவாழ் விவசாய பெண்கள் விவசாயிகளின் அடையாளமாக விளங்கும் பச்சை கலரில் சேலை அணிந்து சென்று செந்தில்குமாருக்கு வாக்கு சேகரித்தனர். நெல் குவிண்டாலுக்கு 3000 ரூபாய், கரும்பு டன் ஒன்றிற்கு 5000 ரூபாய் வழங்க வேண்டும், விவசாயிகள் பயிர்க்கடனை ரத்து செய்ய வேண்டும், நில ஒருங்கிணைப்பு சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என செந்தில்குமார் பிரச்சாரம் செய்தார்.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை.
தொடர்பு எண் 9087231110.